வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இப்போதுதான் தமிழ்நாட்டில் தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கின்றன. உங்கள் ஓட்டு எங்களுக்கே என்னும் குரலும் ஓய்ந்திருக்கிறது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் ஓட்டு போட்டிருக்கிறார் என்றால் வியப்பாக இருக்கிறது இல்லையா? ஓட்டு போட்டிருக்கிறார் என்று சொல்லுவது ஒரு நயம் கருதி. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஓட்டு என்னும் சொல்லை வள்ளுவர் தன் குறளில் பயன்படுத்தி இருக்கிறார். அப்படியா? ஆங்கில சொல்லையா வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார்? இல்லை இல்லை, ஓட்டு என்று தமிழிலும் ஒரு சொல் இருக்கிறது. அவனை ஓட்டு அதனை ஓட்டு என்பது வேறு. அதனை தாண்டி ஓட்டு என்பதற்கு தோற்று ஓடுவது என்னும் பொருளும் தமிழில் இருக்கிறது. விழித்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு என்னும் குறள் படைச்செருக்கு என்னும் அதிகாரத்தில் இருக்கிறது. கொஞ்சம் மிகையாக சொல்லப்பட்டிருக்கிற செய்திதான். எதிரி நம்மை பார்த்து வேலை எரிகிற போது கூட கண்ணை இமைக்காமல் இருக்கிறவன் தான் வீரன். கண் இமைத்தால் அவன் தோற்று ஓடுகிறான் என பொருள் என்கிறார் வள்ளுவர். எனவே ஓட்டு என்பதற்கு தோற்று போவது, பின்னடைவது, புறமுதுகு காட்டுவது என்னும் பொருளை தமிழ் கொண்டிருக்கிறது என்பது ஒரு புதிய செய்தி.